அமாவாசை மற்றும் சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு மும்பை ஸ்ரீ முருகபக்த சபையினர் சி. வேலுமணி தலைமையில் மகாராஷ்டிர மாநிலம் பன்வேல் அடுத்து அமைந்திருக்கும் இர்வாடி ஸ்ரீ கலியுக நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டோம். பூஜை மற்றும் பண்பாடு பற்றிய விஷயங்களை ஆலய நிர்வாகி சுவாமி ஸ்ரீனிவாச ராமானுஜர் சிறப்பாக செய்தார். காலை சிற்றுண்டி, மதிய உணவு மற்றும் குளிர்ந்த மோர் சுவாமிஜி வழங்கினார்கள். பூஜையில் மும்பை தமிழர் முன்னேற்ற முன்னணி நிறுவனர் கலியபாபு கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஸ்ரீ முருகபக்த சபை மகளிரணி பொறுப்பாளர்கள் லாவண்யா வானமாமலை, கங்கா மாடசாமி, நிர்மலா சந்திரன், லதா லிங்கேஸ்வரன், சந்திரா பாலகிருஷ்ணன், செல்வி நயினார், கவிதா சகாதேவன், சாந்தி முத்தையா, மதுமதி மகாராஜன், மாதுரி ராமகிருஷ்ணன், சோனி மகேஷ், கே. கே. சாமி, கோவிந்தா ஏரியாவில் மற்றும் பலர் அனைத்து ஏற்பாடுகளையும் திறம்பட செய்தனர். பூஜை முடிந்தவுடன் அனைவரும் கார்கர் பகுதியில் புதிதாக அமைந்துள்ள இஸ்கான் அமைப்பின் மதன்மோகம் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் சென்று தரிசனம் செய்து திரும்பினோம்.